Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி மூணாவது அமாவாசை புது வீட்டில் நம்ம சாமி கும்பிட்றோம். ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனை பாருங்கள் என்ன கதியில் இருக்குது. அமாவாசை பூஜை கும்பிட்றோன்ட்டு ஒரே அமக்கலமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பூஜை முடிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ பூஜைக்கு ரெடி ஆயிடுச்சு. மூணு இலை போட்டிருக்காங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் சாம்பார் அண்ட் மாங்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், முருங்கீரை பொரியல் அண்ட் பாயாசம். வடை ஒன்று மட்டும்தான் இன்றைக்கி மிஸ்ஸிங் செய்யலை. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக தான் அமாவாசை கும்பிட்டுட்ருக்கோம்.
வச்சிட்டாங்க.
சாயா தாத்தா.
தேங்காய் காமிச்சு மினிக்கிட்டு கொடு வருஷம் வந்துருக்கு.
என்னடா டிஃப்ரெண்ட்டாக சாமி கும்பிட்ற தங்க கட்டியே? ஐயோ, என் செல்லக்குட்டி அழகாக தங்க சாமி கும்பிடுதே.
ஐயோ நந்து.
ஏ பட்டுமா, சாமி கும்பிடுறியாடி தங்கம்? பங்காரு, என்னடா தங்கம் பண்ற? சாமி கும்பிடுறியா?
சாமி வந்துச்சு அவனுக்கு.
ஆ, கும்பிடு கும்பிடு, சாமி கும்பிடு. ஆமாடி, ஆ அப்படிதான் அப்படிதான், சாமி கும்பிடு. கீழே தொட்டு கும்பிடு சாமியை.
இப்படியே நின்னு சாமி வந்துச்சு.
ஏ தலை தலை பத்திரம். இது ஏன் சூப்பரா சாமி கும்பிட்டா இத?
இரு, அவளே செய்வாரு.
நந்து, நந்து கை பத்திரம்.
தேங்காய் வைக்கலாம், தேங்காய் தேங்காய் வச்சு.
ஆமாடா.
அது போதும், அது போதும். ராமர் கும்பிடுற மாதிரியே கும்பிடுது.
ஆ, ஓகே, சூப்பர்.
மெது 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 மெது, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து.
இட்ரா அட இது நந்தனா தண்ணி குடி, விக்கல் எடுக்குது உங்களுக்கு.
காய் சூப்பராக வருது இது எல்லாத்த.
ஆ.
தண்ணி குடிப்பியா?
மணி ஆட்டுக்கு மணி மணி.
மணி அங்க வச்சுட்டு தேங்காய் உடைச்சு.
பாட்டி கிட்ட.
குடு, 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 அடிக்க குடு.
சண்டை அதுக்கும்.
போ, தாத்தா பின்னாடி போ.
தனிஷ் தப்பு கொடுத்தான்.
பாய் பாய். வர வருஷம், இந்த ஒரு வருஷம் போட்டோம். அடுத்த வர வருஷம் சேர்த்து.
நண்டு பாய், ஸ்கூலுக்கு போலாம்.
வர வருஷம் சேர்த்து.
யார் தண்ணி ஊத்திட்டாங்க?
ஒய் ஒய் ஒய்.
என்னது அது, தண்ணியா? தண்ணி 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 தண்ணி. ஜோரா அடிங்க, நான் நல்லா ஆட்டுங்க அப்படி. மெதுவாக போய் மெதுவாக கும்பிடு. சரி போ, இன்னொரு வாட்டி உங்கள் அண்ணாவை வேண்டிக்க நல்லா. இந்த வருஷம் நல்லா படிக்கணும் நான். போய் சாமி கும்பிடுங்க போங்க. அப்படியே பிடி.
நீ போமா.
என்ன பண்ற?
போமா அப்படிங்கிறேன்.
அம்மாடி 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 அம்மாடி.
குடி.
ஏ லாவணி ஆண்டி எல்லாம் கூப்பிடு. திருப்பு, அதை டைட் பண்ணிக்கலாம், திருப்பு. வாங்கம்மா வாங்கம்மா, சாமி கும்பிடுங்கம்மா.
நீங்க கும்பிடுங்க.
நான் கும்பிட்டேன், போ. நீங்கெல்லாம் கும்பிட்டீங்களா? நீங்கெல்லாம் போய் கும்பிடுங்க போங்க. அப்பயே இல்லை, இப்போ இன்னொரு ஒன்ஸ் மோர். எங்கம்மா பிரணி எமேஷ்? வாமா, பரவாயில்ல, வா வா, ஒண்ணும் இல்லை, வா. ஏ பிரணி எமேஷ் கூப்பிடுங்க.
ஆண்டி, நான் கற்பூரம் போட்டோம்.
கற்பூரம் போதும், நிறைய இல்லை.
மணி.
போய் எமிமா போம்மா. பிரணேஷ் வா, சச்சு அண்ணாவை கும்பிடு வா. அண்ணாக்கு பூஜை பண்றது வா.
சிலருக்கு பழக்கம் இருக்காது.
போய் கும்பிடு போ.
நான் கேட்டேன் கூட. அது எங்க தாத்தா காலத்துல அமாவாசை.
அப்படி ஆயிட்டா.
ஸோ மக்கள் சூப்பராக இந்த வருஷம் மூணாவது மாதம் சாரி, மூணாவது மாதம் அமாவாசை நம்ம புது வீட்டில் வந்து சூப்பராக வந்து நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு பசங்களோட. ஸோ 2 மாதம் கும்பிடும்போது பசங்க இருந்தாங்க. அம்மா வேணாம் விடுடோ வீந்துச்சோன்னா. ஸோ 2 மாதமும் தொடர்ந்து பசங்க லீவில் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் பசங்களை வச்சுட்டு சாமி கும்பிட்றது. போய் எப்போ கும்பிட்டாலும் பசங்க இல்லாமல் இருப்பாங்க.
அங்க பாரு. அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம்.
అది గమ్మున పూసినేసిరా పదరా. ఏ పదరా లోపలికి పదరా. నందురా తింటాం రా.
என்கிட்ட இந்த இடம், அந்த எடி, அந்த இடம், இந்த இடம், மேடம் எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க.
அங்கே தாத்தா போடுற பிடிப்போம்.
கா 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 கா.
இரு பெரிசா இப்ப குடி. ஏ ஆண்டி தான் சொன்னாங்க. ஆண்டி, மினி ஆண்டி, பாருங்க ஆண்டி.
குட்டி பசங்க இருந்தாலே இந்த மாதிரி குட்டி குட்டி கலாட்டாங்கள் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி கலாட்டாஸ் இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பெரிசா பெரிசா உன் சைக்கிள் எடு. இங்க எடுக்கிறேன். நந்தா பஸ் கொடு. ஓகே. இங்க பாருங்க, சைக்கிள் எந்த நார்மலா.
ஸோ எல்லோரும் கூட்டு குடும்பம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க, பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமா அப்படின்னு இருக்கிறது. ஆனால் இங்கே எங்கள் வீட்டில் ஒரு பெரிய கூட்டு குடும்பமே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்க தாங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்த்து கூட்டு குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோம் இங்கே. சூப்பராக எந்த இடத்துக்கு போனாலும் ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் இருப்போம். நிறைய என்ஜாய்மெண்ட் இருக்கும், நிறைய சண்டைகள் இருக்கும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்கும். லைஃப்னு அப்படி தானே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறது தான் நம்மளோட லைஃபே. ஸோ யாருமே கூட்டு குடும்பம் வேண்டாம், ஃப்ரெண்ட்ஸுங்க வேண்டாம் அப்படின்னு யாரும் ஒதுக்காதீங்க. இருக்கிற நேரத்தில் எப்படி இருந்தாலும், சண்டை வந்தாலும் சரி, சந்தோஷம் இருந்தாலும் சரி, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோன்னா எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இந்த ஒரு வீட்டுக்கு
பசங்களோட ஒரு ரவுண்ட் முடிச்சு நாங்கள் பெரியவங்க செகண்ட் ரவுண்டில் உக்காந்துட்டோம். ஸோ செஞ்சதெல்லாம் உக்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்களை வீடியோ பிடிச்சது எங்கள் குட்டி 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 பிரவிஷ்யா தான். ஸோ ஃபோக்கஸ் பண்ணி ஃபேஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணி பிடிச்சாங்க.
அதில் முடியாது.
அடுத்த யூடியூபராக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ என்னோடய எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா மாங்காய் பொரியல் செய்வேன் நான். ஸ்வீட்டு வெல்லம் போட்டு அது ரொம்பவே பிடிச்சிருக்கு எல்லாருக்கும். போன மாதத்தை விட இந்த மாதம் சூப்பராக இருக்குன்னு அள்ளி அள்ளி போட்டு ஒரு வழியாக குண்டாவே காலி பண்ணி விட்டாங்க.
அக்கா மூஞ்சி கிட்ட ஒன்று எடுத்துட்டு இருக்குக்கா.
அடங்கொய்யாங்க, அங்கே போய் நின்று எடுனா மூஞ்சி கிட்ட வர நீ அக்கா மாதிரி.
மூஞ்சிக்கிட்டு வந்துருச்சு.
ஹலோ.
ஏய், அம்மா கையை உட்காந்துக்கிறாங்க பாவம். மடமா சாப்பிடு.
எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாங்காய், கேட்டுனே இருப்பாங்க.
புளிப்பா இருக்கு லெமன் ஊத்தா.
எனக்கு எங்கள் அம்மா ப்ளஸ்.
அப்படிதான் இருக்குல்ல. லெமன் அப்படியே சப்பறீங்களே எடுத்து.
எனக்கு கூசரி உடம்புலாம்.
அப்படின்னா தான் நல்லா இருக்கும். எனக்கு ஊறுகாய் இருந்தால் தான் சாப்பாடே இறங்கும். ஊறுகாய் இல்லைன்னு என்ன விஷயம், ஊறுகாய் ஒரு துண்டு இருந்தால் சோறு இறங்கும்.
எனக்கு தக்காளி ஊறுகாய்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன்.
இங்க பாருங்க, கதை பேசிட்டு இருக்காங்க.
நீ அப்புறம் அரிசி எடுத்து வந்து வந்துட போற. மழையில வந்துடும்.
சஞ்சு மஞ்சு கம்பி.
வண்டியிலே இருக்குது.
சஞ்சு என் ஃப்ரெண்டு.
ஏன், என்னாச்சு? ஏன்?
இதோ இங்க பாருங்க,
ரீசன் சொல்லி நான் போட்டு பரவாயில்ல விடுங்கக்கா.
இங்க பாருங்க, இந்த மேடம்ஸ் ரெண்டுமே
இப்போ இது வேணானாலும் வேற எதுக்குன்னா ஒரு இதுக்கு வந்தே ஆகும்.
தள்ளி போடி.
ஃபைனல் டச் பாயசத்தோட முடிக்க போகிறோம். எல்லா குட்டீஸும் பாயசம் குடிக்க உக்காந்துட்டாங்க, குட்டீஸு பெரியவங்க அப்படின்ட்டு.
ஏய், அது என்ன தெரியுமா? இது கொஞ்சம் இருந்து.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கூட்டு குடும்பம் அண்ட் கூட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.